ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் எங்கே, இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு அவர் எங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் அடுத்த நாளே மீடியாவில் வந்து நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய பல விவகாரங்களை பேசினார். குறிப்பாக நாங்கள் அமெரிக்காவினுடைய கன்னத்தில் அறைந்திருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்தி இருந்தார். இந்த வார்த்தை தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப்பை ரொம்ப கோபத்தை உண்டாக்கி இருக்குது, ரொம்ப தாங்க முடியாத ஒரு எரிச்சல் அவருக்கு உண்டாக்கி இருக்குது. அதனால் அவர் உடனே மீடியாக்களை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஈரான் மேல நாங்க நிறைய தடைகள் விதிச்சிருக்கிறோம், அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு தான் நான் நினைச்சேன், நீக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஆயத்துல்லா அலி ஹாமனி பேசின பேச்சு எனக்கு ரொம்ப வெறுப்பையும் கோபத்தையும் உண்டாக்கிடுச்சு, எனவே அதெல்லாம் நான் நீக்கிற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்ட்டாரு. எது எப்படி போனாலும் ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய அந்த பேச்சுக்கள் அமெரிக்க அதிபரை ஆட்டங்காண செய்திருக்கிறது என்பது புரி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு காட்டமான அறிக்கை ஆயத்துல்லா அலி ஹாமனி தொடர்பாக வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், ஈரானுடைய அதி உச்ச தலைவராக, சுப்ரீம் லீடராக பார்க்கப்படக்கூடியவர் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஈரானில் நடக்கக்கூடிய அனைத்து விவகாரங்களையும் இறுதி முடிவெடுக்கக்கூடியவர் அவர்தான். நம்ம நாட்டை பொறுத்தவரையில சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது, ஜனாதிபதி இருக்கிறாங்க. அந்த நாட்டை பொறுத்தவரையில அந்த நாட்டினுடைய கடைசி முடிவை சுப்ரீம் கோர்ட் கூட எடுக்காது, ஜனாதிபதி கூட எடுக்க மாட்டாங்க. Suprim leader என்று சொல்லக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்க தான் எடுப்பாங்க. எனவே ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் எங்கே, இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு அவர் எங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் அடுத்த நாளே மீடியாவில் வந்து நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய பல விவகாரங்களை பேசினார். குறிப்பாக கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உதய் போர்ட், உதய் ராணுவ தளத்தின் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை பற்றி சொல்லும் போது நாங்கள் அமெரிக்காவினுடைய கன்னத்தில் அறைந்திருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்தி இருந்தார். இந்த வார்த்தை தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப்பை ரொம்ப கோபத்தை உண்டாக்கி இருக்குது, ரொம்ப தாங்க முடியாத ஒரு எரிச்சல் அவருக்கு உண்டாக்கி இருக்குது. அதனால் அவர் உடனே மீடியாக்களை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஈரான் மேல நாங்க நிறைய தடைகள் விதிச்சிருக்கிறோம், அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு தான் நான் நினைச்சேன், நீக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஆயத்துல்லா அலி ஹாமனி பேசின பேச்சு எனக்கு ரொம்ப வெறுப்பையும் கோபத்தையும் உண்டாக்கிடுச்சு, எனவே அதெல்லாம் நான் நீக்கிற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்ட்டாரு. ஆயத்துல்லா அலி ஹாமனி ரொம்ப அவருக்கு கோபத்தை உண்டாக்கிட்டாராம், டென்ஷனை உண்டாக்கிட்டாராம்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, மீண்டும் ஈரான் அணு ஆயுதம் தொடர்பான காரியங்களில் ஈடுபட்டால் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறார். ஏற்கனவே நீங்க கிழிச்ச கிளி அங்க நியூயார்க் டைம்ஸ் வரைக்கும் கேவலமா அசிங்கமா இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கருத்தை சொல்லிருக்கிறார். காரணம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை இருக்குது இல்லைங்க, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய அணு நிலையங்கள் இஸ்ஃபஹான், அதே போன்ற நட்டான்ஸ், அதே நேரத்தில் போர்ட்டோ, இந்த மூன்று இடங்கள்ல அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் ஃபெயிலியர்ங்கிறாங்க. அந்த தாக்குதல்களால ஈரானுக்கு எந்த விதமான இழப்பும் ஏற்படல என்பதை அமெரிக்காவினுடைய உளவுத்துறையை மிக தெளிவாக திட்டவட்டமாக சொல்றாங்க. இஸ்ரேலுடைய ஊடகங்களும் இஸ்ரேலிய பிரதமரை கழுவி ஊத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில அவருக்கு ஆல்ரெடி நியூயார்க் டைம்ஸ், CNN எல்லாம் என்ன கோபம்னு சொன்னா, இதை செய்தியை பரபரப்பா திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அமெரிக்கா சொன்னது பொய், அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க என்கிற செய்தியை. இந்த நிலையில ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்களும் நாங்க அமெரிக்காவுடைய கன்னத்துல அரைஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி முடிய அவருக்கு தாங்க முடியாம போயிடுச்சுன்னா, வெற்றி எங்களுக்கு தான், நாங்கள் தான் ஜெயித்திருக்கிறோம், அமெரிக்காவுடைய கன்னத்தில் அரைந்திருக்கிறோம் என்று இவர் சொல்றாரு. ஈரானுடைய தொலைக்காட்சிகள் இந்த யுத்த நிறுத்தம் வந்ததோட என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா கெஞ்சியது, அதனாலதான் நாங்கள் யுத்த நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டோம் என்று சொல்லி ஈரானுடைய தொலைக்காட்சிகளும் சொல்லி இருந்தது. இதையெல்லாம் சொல்லி காட்டி தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, தேவைப்பட்ட நாங்கள் திரும்ப தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறாரு. இதே நேரத்தில் IAEA என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணுத்தடுப்பு முகமை என்ன கேட்கிறாங்கன்னா, நாங்க ஈரானுடைய அணு தயாரிக்கிற நிலையங்களை பரிசோதிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும்ங்கிறாங்க. அதுக்கு இன்னைக்கு ஈரான் ரொம்ப சிம்பிளா ஒரு பதில் அப்பாஸ் அராக்சி ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, அதாவது நீங்க எங்க ஊருக்குள்ள வந்து அமெரிக்கா நடத்தின தாக்குதல்கள்ல எங்களுக்கு அழிவு வந்திருக்குதா இல்லையா என்கிறத பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை சொல்லுங்க, அதை பத்தி யோசிப்போம். ஆனா அதை பார்க்கறதுக்காக பொய்ய சொல்லிக்கிட்டு வராதீங்க. இப்ப என்னன்னா, ஈரானுக்கு அமெரிக்கா போட்ட குண்டுல எந்த பாதிப்பும் வரலங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. ஆனா இப்ப என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா, சர்வதேச அணுத்தடுப்பு முகமையினுடைய தலைவரையாவது ஈரானுக்குள்ள அனுப்பி நம்ம அடிச்சது அவங்களுக்கு பட்டு இருக்குதா இல்லையா, வலிச்சிருக்குதா வலிக்கலையா, அழிஞ்சிருக்குதா அழியலையா என்கிறத செக் பண்ணிக்கிறணும். அதுக்காக என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா அவருக்கு அனுமதி தாங்கிறாங்க. ஈரான் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்க உங்களுடைய சர்வதேச அணுத்தடுப்பு முகமையோட இனி இல்லை, நீங்க சொல்ற எதுக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டோம், நீங்க எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது, எந்த அனுமதியும் இல்லை என்று சொல்லி அறிவித்து விட்டார்கள். எனவே நீங்க உள்ள வர முடியாது என்பது திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்ட காரணத்தினால உள்ள என்ன நடந்திருக்குதுங்கிறத சேட்டலைட் இமேஜ்களில் தான் பார்க்க முடியுதே தவிர உண்மையிலேயே அமெரிக்காவுடைய தாக்குதலால ஈரானுக்கு ஏதாவது நடந்திருக்குதா என்று சொன்னா திட்டவட்டமாக ஈரானும் அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் எந்த அழிவும் ஏற்படலைங்கிறாங்க. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா அழிவு வந்திருக்குதுங்கிறாரு. உளவுத்துறை மிக தெளிவாக இல்லைன்னும் போது அமெரிக்க ஜனாதிபதி இப்படி உளறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய அவருடைய ஊடக பேச்சில் என்ன சொல்றாருன்னா, ஆயத்துல்லா அலி ஹாமனி எங்களுக்கு லேசான இலக்காக இருந்தாரு, நாங்க நினைச்சிருந்தா அவரை கொன்றிருக்கலாம், எனக்கு தெரியும் அவர் இருந்த இடம் கூட, ஆனா அவரை கொல்ல நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிருந்தா கொன்றிருப்பேன், ஆனா கொல்ல விரும்பல என்று சொல்லி ரொம்ப த்ரெட்டன் பண்ணுகிற விதமாக ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்களை இலக்கு வைத்து அவர் பேசியிருக்கிறார். அமெரிக்க அதிபருடைய இந்த பேச்சு என்பது சர்வதேச மட்டத்தில் அவர் யாருங்கிறத திரும்ப திரும்ப காட்டிக்கொண்டு இருக்கிறார். அதே நேரத்தில் ஈரான் தன்னுடைய கெத்த விடாம அமெரிக்காவோடு மீண்டும் மீண்டும் இந்த பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அணுத்திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து கடைபிடிப்போம், எங்களுடைய அணு ஆயுத உருவாக்க அந்த பயணத்தில் யுரேனிய செறிவூட்டலை யாரும் தடுக்க முடியாது என்பதை ஆயத்துல்லா அலி ஹாமனி மீண்டும் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்க அதிபருடைய இந்த எச்சரிக்கை மணி ஒலிக்கும் விதமான பேச்சு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் ஈரான் இதற்கு ஈரானுடைய ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்களோ ஈரானுடைய அரசாங்கமோ உத்தியோகபூர்வமாக பதில் சொல்லவில்லை. எது எப்படி போனாலும் ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய அந்த பேச்சுக்கள் அமெரிக்க அதிபரை ஆட்டங்காண செய்திருக்கிறது என்பது புரிகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் ஈரான் என்ன செய்ய போகிறது, அமெரிக்கா என்ன செய்ய போகிறது என்று. மீண்டும் ஈரான் மேல கை வைத்தால் என்ன நடக்கும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். எனவே இது ஒரு பேச்சாக சொல்லலாமே தவிர ஒரு யுத்தத்திற்கான ஒரு முனைப்பாக அவர்கள் எடுக்க முடியாத அப்படியான ஒரு யுத்தம் ஏற்படுமாக இருந்தால் அது நிறுத்த முடியாத, தவிர்க்க முடியாத யுத்தமாக மாறிவிடும். யுத்தங்கள் ஏற்படக்கூடாது. யுத்தங்கள் இன்றிய அமைதியான உலகு திரும்ப வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு எதிர்வருகிற 30ஆம் தேதி திங்கட்கிழமை 3:30 மணிக்கு கொழும்பு கம்பெனி தெருவில் இருந்து அமெரிக்க தூதுவர் ஆலயத்தை நோக்கி பாலஸ்தீன விடுதலை பேரணி நடைபெற இருக்கிறது. நிறைய மாற்று மத சகோதரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த பேரணியை ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தான் இதை கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே நிறைய சகோதரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வுல நாடு முழுவதும் இருந்து சகோதரர்கள், இளைஞர்கள் பங்கெடுங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
இதில் இன்னொரு சுருக்கமாக ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, நிறைய இந்த பிரச்சனை வந்ததோட மஹதி வந்துருவாரு, அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. முதல்ல மஹதி என்றா யாருன்றதை விளங்கிட்டு அப்புறம் இன்னொரு செய்தியை விளங்கிக்கிறீங்க. மஹதிங்கிறவர், மஹதி என்பவருக்கும் பாலஸ்தீனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மஹதி என்பவருக்கும் ஈசா நபிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மஹதி என்பவருக்கு குறிப்பாக இஸ்லாத்துல இமாம் மஹதி என்று வச்சிருக்காங்கல்ல, அப்படி சொல்லுகிற அளவுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் ஹதீஸ்கள்ல கிடையாது. அதை புரிஞ்சுக்கிறீங்க. கருப்பு கொடி ஏந்தியவர்கள் வருவார்கள், மஹதி வருவாருங்கிறாங்கல்ல, கருப்பு கொடி ஏந்தியவர்கள் என்கிற சம்பந்தமாக வருகிற அத்தனை ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ். அதை வச்சுக்கிட்டு தான் அந்த ISIS பைத்தியக்கார கூட்டம் வந்து நாங்க தான் ஜிஹாத், நாங்க தான் இஸ்லாம், நாங்க தான் இஸ்லாமிய ஆட்சின்னு பயங்கரவாதிகளா உருவானாங்கல்ல. ஏன் அவனோட கொடியை பார்த்தீங்களா? கருப்பு கொடி. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு தான் கருப்பு கொடி ஏந்தியவர்னு வச்சுக்கிட்டு தெரிவாங்க. கருப்பு கொடி சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை ஹதீஸ்களும் பலவீனமான ஹதீஸ்கள். இமாம் மஹதியை பொறுத்தவரையில அவர் ஒரு ஆட்சியாளர். ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இமாம் மஹதி என்கிறவர் ஒரு நேர்மையான ஆட்சியாளர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, சஹீஹான ஹதீஸ். மஹதிங்கிற ஒருத்தர் வருவார், அவர் என்னுடைய வழித்தோன்றலாக இருப்பார், என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் ஒன்றாக இருக்கும், என்னுடைய தகப்பனாருடைய பெயரும் அவருடைய தகப்பனாருடைய பெயரும் ஒன்றாக இருக்கும்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இது சஹீஹான ஹதீஸ். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, பூமியுடைய வாழ்நாள் ஒரே ஒரு நாள் தான் பேலன்ஸ் இருக்குதுன்னு இருந்தா கூட, அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ், அப்படி ஒரு நாள் இருந்தா கூட என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை அல்லாஹ் தஆலா அனுப்புவான், அவருடைய பெயரும் என்னுடைய அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அநீதியால் நிரப்பப்பட்டிருக்கிற பூமியில நீதியால் அவர் நிரப்புவாரு, நேர்மையான ஒரு ஆட்சியாளராக இருப்பாரு, ஆட்சியாளர் என்கிற செய்தி வருகிறது. அதே மாதிரி திர்மிதியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ்லையும் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வருவாரு, அவர் வராம இந்த உலகம் அழியாது அப்படிங்கிறாங்க. அவர் சில நேரம் வந்துட்டும் போயிருக்கலாம், இனிமே வரவும் கூடும். அவர் வந்து இந்த வந்துட்டாரு, மஹதி வந்துட்டாருன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கேரக்டராக இஸ்லாத்துல சொல்லப்படல. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விளங்கிருங்க, மஹதி வந்து பாத்துக்கிருவாருன்னு பாலஸ்தீன மக்களே நம்பல. பாலஸ்தீன மக்கள் மஹதின்னு ஒருத்தர் வருவாருங்கிறத நம்புறாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம ஆக்கள் எங்கேயாவது ஒரு கலவரம் நடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, முஸ்லீம்களுக்கு இப்படி எல்லாம் நடக்கும், மஹதி வந்து பாத்துக்கிடுவாரு.
இந்த மகதி ஏன் நீங்க என்ன எதுவுமே பண்ண, நாங்க எதுக்கு பண்ணணும்? மகதி பார்த்துக்குருவாரு. இந்த மகதியில தலையில போட்டு போட்டு இருக்கிறதுக்காக இந்த மகதி கேரக்டரை யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்க, மகதி மகதி மகதின்னு இருக்கிறாங்க. மகதி என்பவர் ஒரு ஆட்சியாளர், அவர் வந்தா நேர்மையான ஆட்சி செய்வார் என்பது மட்டும்தான் ஹதீஸ்கள்ல இருக்குதே தவிர அவருக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அவருக்கும் ஈசா நபிக்கும் அவருக்கும் இவங்க சொல்லுகிற எதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கருப்பு கொடி சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை ஹதீஸ்களும் பலவீனமானது. இந்த எமோஷனான ஒரு நேரத்தில் மார்க்க ரீதியாக நாம் வழிகேட்டான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடாது.